வணக்கம் dpk talks. vaazhai திரைப்படத்தில் vembu கதாபாத்திரத்தில் முக்கியமான ரோலில் நடித்தவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேம்புவா இந்த திரைப்படத்தில் நடித்தவங்களோட உண்மையான பேர் திவ்யா. இவங்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பேர் துரைசாமி, அம்மா பேர் சிந்தாமணி. திவ்யா அவங்க பள்ளி கல்லூரிலாம் பெரம்பலூரில் தான் படிச்சிருக்காங்க. சென்னையில் இவங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போது தான் இவங்களுக்கு நியூஸ் ரீடர் ஆடிஷன் வாய்ப்பு கிடைச்சிது. சும்மா எதேச்சியாக தான் சன் டிவி ஆடிஷனில் இவங்க கலந்துருக்காங்க. ஆனால் இவங்க கலந்துக்கிட்ட நேரம் இவங்க செலக்டும் ஆயிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க சன் டிவியில் நியூஸ் ரீடராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் புதிய தலைமுறையிலையும் இவங்க நியூஸ் ரீடராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. News seven, news twenty four into செவன்னு பல சேனல்களையுமே இவங்க நியூஸ் ரீடராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு நடிப்பு மேலேயும் ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இஸ்பேட் ராஜா இதயராணின்ற படத்தில் ஒரு சின்ன ரோலில் இவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த ரோல் நல்லா இவங்களுக்கு பிடிச்சி போடவே அடுத்தது குற்றம் குற்றமேன்ற திரைப்படத்தில் ஜெய் ஹீரோவாக நடிச்சிருந்தார். இந்த திரைப்படத்தில் இவங்க தான் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து எ சூர்யா நடிப்பில் வெளியான எதற்கும் துணிந்தவன் திரைப்படத்தில் இவங்க ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருந்தாங்க. இப்போது vaazhai திரைப்படத்தில் ஒரு பேசப்படக்கூடிய வேம்புன்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா மிக பிரபலமாயிருக்காங்க. இவங்க குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the குக்கா கண்டஸ்டண்ட்டாக இப்போது கலந்துருக்காங்க. திவ்யா அவங்க மேலும் பல திரைப்படங்களை நடிக்க dpk talks சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.